அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் நல்லதொரு வாய்ப்பை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் இந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கும் தான் கற்ற மார்க்கத்தை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த வாய்ப்பை நாடியவர்களுக்கு மட்டும்தான் வழங்குவான் என்பதாக உலகப்பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அதனால அல்லாஹ்வுக்கு நாம அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது அப்படின்னா நன்றின்னு சொல்றது அல்ல, அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை எல்லாம் சரிவர செய்வதுதான் அல்லாஹ்விற்கு நாம் செய்யக்கூடிய நன்றி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் சமுதாய மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் லட்சக்கணக்கான நபிமார்களை அனுப்பி வைத்தான் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு ஆதாரமாக சொல்லி காட்டுகிறார். நபிமார்கள் எல்லோரையும் நம்ப வேண்டும். ஒருத்தரை கூட நம்ம என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. மறுத்தான் அப்படின்னா நாம காபீரா போயிடுவோம். அதை எல்லா நபிமார்களையும் எல்லா வேதங்களையும் நாம் நம்ப வேண்டும். இப்ப நபிமார்கள் செய்த பணிக்கும் நாம செய்யக்கூடிய பணிக்கும் மத்தியில ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. அவங்க வகியின் அடிப்படையில செஞ்சாங்க, நம்மளுக்கு வகி வரலையே, வகியை கண்ணால பார்க்கல, வகி வர்ற காலத்துல நம்ம வாழவும் இல்லை. அப்ப நபிமார்கள் விட்டு சென்ற பணியை நாம செய்கிறோம். என்ன வித்தியாசம்? அவங்களுக்கு வகியின் அடிப்படையிலே செய்தார்கள். நமக்கு நாம வந்து ரசூலுல்லாவுக்கு வந்த வகியின் அடிப்படையில குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில தான் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த தாவாவை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நாமெல்லாம் முஸ்லீம்கள். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் நமக்கு முஸ்லீம்க்கு பேர் வைத்திருக்கின்றார். குர்ஆன் வந்து தெளிவாக சொல்லி காட்டும். இப்ப முஸ்லீம் சொல்றதுனால பெருமை இருக்குதா? ஒருத்தர் ரோட்ல போனாராம், ஒரு பக்கீர்சா, பக்கீர்சானா அந்த முசாஃபர். அவர் சொன்னாராம், எங்க தாதாலாம் பாதுஷா, பாதுஷா, பாதுஷானா அரசன். அப்ப எங்க தாதா பாதுஷா, எங்க தாதா பாதுஷான்டாராம். அப்போ மக்கள்லாம் சொன்னாங்களா, உங்க தாதா பாதுஷா, நீ பக்கீர்சா தானே அப்படின்டாங்க. அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் முஸ்லீம்களாக வாழ்ந்தாங்க, நாமளும் முஸ்லீமா வாழ்றோம். அதுல வந்து பெருமை கிடையவே கிடையாது. அல்லாஹு ரப்பல் ஆலமீன் ஒரு ஆயத்துல சொல்றான், ஒமன் அஹசன கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன். முஸ்லீம் சொல்றதுல எப்ப பெருமைன்னா அதுக்கு முன்னால ரெண்டு காரியத்தை நம்ம செய்யணும்.
வமன் அஹசன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி, ஒன்னு அல்லாவின் பக்கம் அழைக்க வேண்டும், மார்க்கத்தின் பக்கம் அழைக்க வேண்டும். இந்த ஆயத்திற்கு முஃபஸிருங்கள்லாம் பல வகையான விளக்கத்தை கொடுப்பாங்க. தப்சீரை திறந்து பார்த்தா நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுவோம், எல்லாமே அரபிகளை தான் இருக்கு. இதுக்கு தஆ இலல்லானா என்ன அர்த்தம்? அல்லாவின் பக்கம் அழைத்தல்ல முஅதீன்களை குறிப்பிடுறது. அவர் தான் ஒரு நாளைக்கு 5 தடவை அழைக்கார். நம்ம 5 நாளைக்கு ஒருக்கா அழைக்கிறதே பெரிய காரியம். அப்ப அவர் தான் ஒவ்வொரு நாளும் 5 நேரங்கள் அழைக்கின்றார். அப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைத்து அமில சாலிகன், அழைச்சிட்டு வீட்டுல போய் படுத்துடக்கூடாது. இவர் அந்த அமலை செய்யணும். தொழுகைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பள்ளியாசல சேர்த்துட்டு வீட்டுல போய் படுத்தா நமக்கு அந்த அமல் கிடைக்குமா, நன்மை கிடைக்குமா? அளவு அமில சாலிகன் வக்கால இன்னனி மினல் முஸ்லிமீன். அப்ப தாவா செய்யணும், நல்லறங்கள் செய்யணும், அப்புறமா நான் முஸ்லீம் சொன்னாதான் இவரை விட அழகான வார்த்தை சொல்லக்கூடியவர் யார் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்னா குரான்ல சொல்லுகின்றார். இப்ப தாவா செய்வது எப்படி நாம செய்கிறது? வாயில வந்ததெல்லாம் சொல்லி நம்ம செய்யலாமா அப்படின்டா அது ரூஹானியத்தான தாவாவா இருக்கவே செய்ய. கட்டுக்கதைகளையோ ஆதாரம் இல்லாத செய்திகளையோ சொல்லி அழைப்பது கூடாது. மார்க்கத்துல தடை, அது ஹராம் என்பதாக அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். எப்படி தாவா செய்யணும் அதை கூட அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா. இந்த ரெண்டை கொண்டுதான் நம்ம தாவா செய்யணும். ஒன்னு ஹிக்மத்து, ரெண்டாவது மௌஇலத்துல் ஹசனா. ஹிக்மத்துனா என்ன அர்த்தம்? அதுக்கு தப்சீர்களை என்ன விளக்கம் போடுறாங்க அப்படின்னா, 3 காரியங்கள் சேர்ந்ததுதான் ஹிக்மத். இப்ப தலையை மட்டும் மனுஷன் சொல்ல முடியுமா? முடியாது. கையை மட்டும் மனுஷன் சொல்ல முடியுமா? முடியாது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள உறுப்புகளை சேர்த்துதான் ஒருத்தரை மனுஷன் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி 3 அம்சங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கிட்ட ஹிக்மத் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு என்ன ஆயத்துக்கு என்ன விளக்கம் போடுறாங்க அப்படின்னா, அல் இல்முன் நாஃபிஉ, பயனுள்ள கல்வி. ரெண்டாவது ஹில்மு, ஹில்முனா சகிப்புத்தன்மை. மூன்றாவது அல் அனாத்து, நிதானம். இந்த மூன்றும் சேர்ந்ததுக்கு பேர் தான் ஹிக்மத். அப்ப யாரு வந்து தாவா செய்யறாங்களோ அவங்கள்ட்ட பயனுள்ள கல்வி இருக்கணும். குர்ஆன் ஹதீஸை பத்தி அவர் தெரிஞ்சிருக்கணும். தெரியாம தாவா செய்யவே கூடாது, அது ஹராம். ஏன்னா இல்முன் நாஃபி இல்லாம ஒருத்தர் செஞ்சாருன்னா நன்மையை தடுத்துக்கிட்டு இருப்பாரு, தீயதை ஏவிக்கிட்டு இருப்பாரு. இது முனாஃபிக்குடைய தன்மை. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல வல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து பாதுஹும் அவுலியாஉ பாலின் அப்படிங்கிற ஒரு ஆயத்துல யவ்முரூன பில் முன்கர், தீயதை ஏவுவார்கள், நல்லதை தடுப்பார்கள். இந்த நிலைமை ஏன் ஏற்படுது?
நெருப்பு சுடுன்னு தெரிஞ்சாதான் நெருப்புல போய் கை வைக்காம இருப்போம். அதை பத்தி தெரியலன்னா சின்ன பிள்ளைங்க கை வைக்கத்தான் செய்யும். நீங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போய் விழுந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் சத்தியம், இது அசத்தியம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்ம என்ன செய்யறோம், சத்தியத்தை விட்டு விலகி அசத்தியத்துல போய் நம்ம விழுந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ முதல்ல இல்முன் நாஃபிஹ் வேணும், பயனுள்ள கல்வி. இப்ப 4 மாசம் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா எத்தனை இமாம்களை நம்ம சந்திப்போம். ஒவ்வொரு இமாம்கள்ட்டும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சட்டம். 4 மாசத்துல கிட்டத்தட்ட எவ்வளவோ சட்டங்களை நம்ம என்ன செய்யலாம், படிச்சிடலாம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அப்ப இல்முன் நாஃபிஹு அப்படின்னா குர்ஆன் ஹதீஸு கல்வி இது இருக்க வேண்டும். ரெண்டாவது ஹில்முனா என்ன அர்த்தம், சகிப்புத்தன்மை. தாவா செய்யும் போது சகிப்புத்தன்மை கட்டாயம் வேணும். ரசூலுல்லாஹ் வந்து தாவாவுக்காண்டி போகும்போது கல்லை தூக்கி எரிஞ்சாங்க, ரத்த காயம் பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுக்கு சகிப்புத்தன்மை இல்லைன்னா சாபம் விட்டுருப்பாங்க, நீங்க நாசமா போயிருவீங்கன்ட்டு. அந்த சகிப்புத்தன்மை இருக்க போய் தான் தாவா செய்யும் போது அடித்தவர்களை எல்லாம் மன்னித்து விட்டு வந்தார்கள். பின்னால் அந்த சமுதாயம் திருந்தியது, ரசூலுல்லாஹ்வுக்கு பக்க பலமா வந்தாங்க. அதில் சகிப்புத்தன்மை கட்டாயம் வேண்டும். நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீ தொழுக வர மாட்டேங்கிறிய, நீ நாசமா போட போச்சு, அந்த சாபம் இவரைத்தான் சார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்தவர்களை நாம் சபித்தால், அவர்கள் மீது சாபம் விட்டால் இந்த சாபம் என்ன செய்யும் அப்படின்னா பூமியில எல்லா பக்கமும் சுத்தி பார்க்கணும். அதுக்கு யாருமே தகுதியா இருக்க மாட்டாங்க. வானத்துக்கு போகும், வானத்துல யார் இருப்பா? மலக்குமார்கள் இருப்பாங்க, அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் அந்த சாபத்திற்குரியவன். அப்ப யாரும் இல்லைன்ற உடனே எவன் சாபம் விட்டானோ அவனுக்கே அது வந்து விழுந்துடும். யானை தன் மீது தானே மண்ணை அள்ளி வாரி போட்ட மாதிரி அடுத்தவங்களை நம்ம அநியாயமா சாபம் விட்டானா அந்த சாபம் இவனைத்தான் சாரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது சகிப்புத்தன்மை வேண்டும். மூணாவது என்ன அப்படின்னா அனாத்துன்னு அரபியில சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் அனாத்து மினல்லாஹி வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான். நிதானம் என்பது அல்லாஹ்வுடைய செயல், அவசரப்படுதல் என்பது ஷைத்தானுடைய செயல். நீங்க பாக்குறோம்ல, இளைஞர்கள் அவசரப்பட்டுக்கிட்டு பைக்கில் போறாங்க, கடைசியில எங்கேயாச்சும் மோதி ஜனாசாவை தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த 2 தினங்களுக்கு முன்னால கூட ஜும்மா அன்னைக்கு ஒரு பையன் கூடங்குளத்துல அணுமின் நிலையத்துல வேலை பார்க்காரு. நம்ம பக்கத்துல உள்ள மகல்லா தான், 22 வயசு. அந்த அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு அது ஒரே பையன்தான். பிறந்த உடனே அவங்க அத்தா வந்து வீட்டை விட்டு போயிட்டார். இந்த பையனுக்காண்டியே அந்த அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடிக்கல. 22 வயசு. நான் சும்மா வந்து போற வழியில தொழுதுகிட்டு நாகர்கோயிலுக்கு வேறமா போறார். அங்கே வந்து நாங்குநேரின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல டோல்ல போகும்போது நிக்கிற லாரியில போய் மோதிட்டார். அங்கனே வஃபாத். அப்ப அவசரம் கூடவே கூடாது. அல் அஜலத்து மின ஷைத்தான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, யதுல் இன்சான் பிஷர்ரி துஆஹு பில் கைர் வகானல் இன்சானு அஜூலா. மனுஷன் வந்து தனக்கு நன்மைக்கு துவா செய்யற மாதிரி அவசரப்பட்டு கெடுதிக்கும் துவா செஞ்சிருவானா. சில பேர் கடன் அதிகமா வரும்போது நான் எல்லாம் எனக்கு மௌத்து வந்து தொலையாதா போச்சு, அந்த நேரம் துவா கபூலாகக்கூடிய நேரமா இருந்தா மௌத்து வந்துடும்.
அவசரப்பட்டு கொண்டு பிள்ளைகளை பார்த்து நீ நாசமா போ, லாரியில அடிபட்டு சாவு அப்படின்றவாங்க. அவ்வளவுதான், அந்த துவா கபூலாயிட்டா போச்சு, பையன் அப்படியே செத்துருவான். நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல ஒரு பையன் எங்களுக்கு சீனியர், 10ஆம் வகுப்பு படிச்சார். ஸ்கூலுக்கு புறப்பட்ட நேரத்துல அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. அப்ப அந்த காலத்துல இந்த தேங்காய் எண்ணெய் பாட்டில்ல வந்து ஹார்லிக்ஸ் பாட்டில்ல தான் தேங்காய் எண்ணெய்லாம் ஊற்றி வச்சுப்பாங்க. அந்த பாட்டில தூக்கி அம்மா மேலே எரிஞ்சிட்டார். அது கீழே விழுந்து சுக்கு நூறா போயிட்டு அந்த அம்மா சொல்றாங்க, நீனும் இந்த மாதிரி சுக்கு நூறா நொறுங்கி செத்துருவேன்ட்டாங்க. இது வந்து வாரக்கணக்கோ மாசக்கணக்கோ வருஷக்கணக்கோ ஆகல. மாலையில ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வாரான், பஸ்ல ஏறும்போது காலை அரடி விழுந்தான், பஸ் ஏறி இறங்கிடுச்சு. அப்ப அந்த துவா கபூலாகிறதுக்கு ஒரு நாள் கூட பிடிக்கல, பாதி நாள். அதனால வந்து நாம என்ன செய்யக்கூடாது, அவசரப்படவே கூடாது. தாவா செய்யறதுதான் நம்ம கடமை. இன்னமா அலையினல் பலாகுல் முபீன், யாசின்ல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நபிமார்களுடைய பணி என்னன்னா எடுத்து வைப்பதுதான் அவர்களின் பணி. அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கறது கொடுக்காம இருக்கிறது அது யாருடைய கையில தான் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அத்தாவுக்காண்டி எவ்வளவு பாடுபட்டாங்க. ஆசருக்கு ஹிதாயத்து கிடைச்சிச்சா? கிடைக்கல. லூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவிக்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டாங்களே, அந்த அம்மாவுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்காண்டி பாடுபட்டாங்க. கப்பல் போய்கிட்டு இருக்குது, அல் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், கப்பல் போய்கிட்டு இருக்குது, இப்பமாச்சும் வந்து ஏறுடா கப்பல்ல, நீங்க போங்கன்னு டாட்டா காமிச்சான். ரெண்டு பேருக்கும் ஒரு அலை, அலை மலையை போன்று ஒரு அலை என்று அல்லாஹ் சொல்றான். அந்த அலை வந்ததுனால அடிச்சுட்டு போய் அவன் இறந்துட்டான். அப்ப அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை நாடுகின்றானோ அவர்களுக்கு தான் ஹிதாயத்து கிடைக்கும். அவசரப்படவே கூடாது, ஆத்திரப்படவும் கூடாது. தாவா விஷயத்தில் அது கட்டாயம் தேவை. அது பயனுள்ள கல்வி இருந்தாதான் இந்த தன்மைகள்லாம் நம்மள்ட்ட வரும். அப்ப இந்த ஹிக்மத்தை கொண்டும் வல் மௌஇலத்தில் ஹசனா, அழகிய உபதேசம் அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுடைய வார்த்தைகள், ஹதீஸுடைய வார்த்தைகள், சஹாபாக்களுடைய வார்த்தைகள், இவைகளை கொண்டுதான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தாவா செய்ய வேண்டும். ஒரு ஆளை தொலைகி கூப்பிடுதான், அவர் வரமாட்டேங்கிறாரு, ஆத்திரப்பட்டு உன் தலையில இடி விழுந்து நீ செத்துருவங்க கூடாது, இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. அவருக்காண்டி நம்ம துவா செய்யணும். அல்லாஹ் நான் தாவா கொடுத்துட்டேன், அவருக்கு ஹிதாயத்தை கொடு அப்படின்னு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் நிச்சயமாக அந்த துவாவை என்ன செய்வான் அப்படின்னா கபூல் செய்வான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ரெண்டாவது, நம்ம கல்வியை கற்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். நாம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மார்க்க சட்டம், ஒரு ஆயத்து, ஒரு ஹதீஸு நம்ம படிக்கிறோம். நாம வந்து தாவா செய்யும் பொழுது ஒரு ஆயத்தை சொன்னாலோ ஒரு ஹதீஸை சொன்னாலோ அது குர்ஆன்ல இருக்கா நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் மீது ஒரு பொய்யை சொல்வதாகிறது உங்கள் மீது நீங்கள் சொல்லக்கூடிய பொய்யை போன்றது அல்ல. இப்ப நாம் வந்து ஒருத்தரை பத்தி நம்ம பொய் சொல்றோம், ரசூல்லா மேல ஒரு பொய் சொல்றோம், இது ரெண்டும் சமமா? கிடையவே கிடையாது. இந்த பொய்க்கு வந்து அல்லாஹ் நம்ம வாயை கொப்பளிக்கும் போது ஒளிச்சிக்கும் போது வாயை கொப்பளிச்சு அந்த பாவம் கழிஞ்சிரும். அடுத்தவங்க மேல பொய் சொல்றது பாவம். ஆனா ரசூல்லா மேல நம்ம பொய் சொன்னா அப்படின்னா அது நரகத்திற்கே ஒரு சீட்டை வாங்கி தந்துரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் மீது யார் வேண்டுமென்றே ஒரு பொய்யை சொல்கின்றானோ ஃபல் யத்தபவ்வ மக்அதஹு மினன்னார், நரகத்துல வந்து அவர் தனக்கு ஒரு இருப்பிடத்தை ஒதுக்கி கொள்ளட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல எந்த ஒரு வார்த்தையை நாம் சொல்வதாக இருந்தாலும் அபூ ஹுரைரா சொல்றாரு, இப்னு அப்பாஸ் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, ரசூல்லா சொன்னதா சொன்னா கிடையவே கிடையாது. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு அரபி கிதாபுகள்லாம் தமிழ்ல வந்துருச்சு. Bukhari, Ibn Majah, Abu Dawud, Nasai, Tirmidhi இது போன்ற நூல்கள்லாம் வந்திருக்கு. இல்லாட்டா நாம என்ன செய்யணும்னா ஆலிம்களை சந்திச்சு இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்குதா, இந்த ஹதீஸ்ல இருக்குதா, ஹதீஸ்ல பல வகை இருக்குது, சஹீஹான ஹதீஸ் இருக்குது, லைஃபான ஹதீஸ் இருக்குது, இன்னொரு வகை இருக்கு மௌதுவான ஹதீஸ்ம்பாங்க. மௌதுவான ஹதீஸ்னா அது ஹதீஸே அல்ல, பின்னால வந்தவங்க அரபியில எழுதி ஹதீஸோடு சேர்த்து விட்டுருப்பாங்க, புனையப்பட்டதுன்னு அர்த்தம். மௌதுவுனா அரபியில வந்து புனையப்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, ரசூல்லா வந்து ஒரு டெய்லர் வீட்டுக்கு போனாங்களாம் சாப்பிட. அவர் சுரைக்காவா கொடுத்தாராம். ரசூல்லா சுரைக்காவை விரும்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்ட உடனே ரசூல்லா சொன்னாங்களா, யாரு சுரைக்காவை விரும்பி சாப்பிடுவாரோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார் அப்படின்னு ரசூல்லா சொன்னதாக எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை நம்ம பொதுமக்கள்கிட்ட சொன்னேன்னு வைங்க, தொழுவ மாட்டான், நோன்பு வைக்க மாட்டான், ஜக்காத்து கொடுக்க மாட்டான், 24 மணி நேரம் சுரைக்காவா தின்றுட்டு இருப்பான். அதனால வந்து ஹதீஸ்ல இருக்கா இல்லையா நாம என்ன செய்யணும் அப்படின்னா ஆய்வு செய்துதான். ஏன்னா தாவாங்கிறது சாதாரண ஒரு பணி அல்ல, நபிமார்கள் செய்த பணி. அவங்க வகையை கொண்டு செஞ்சாங்க, நம்ம வகை இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து நாம ஒரு பொய்யை சொல்லி நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோம். அவங்க 10 பேர்த்த சொல்லுவாங்க, 10 பேர் 100 10 பேர்த்த சொல்லுவாங்க. அப்போ ஒரு பொய் வந்து பரவிக்கொண்டே இருக்கும். அப்ப அத்தனை பேருடைய பாவமும் சொன்னவருக்கு தான் வந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல பார்த்து நம்ம சொல்ல வேண்டும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த 4 மாசம் நம்ம வந்திருக்கிறோம், வீட்டுக்கு போகும்போது குர்ஆனை சரளமா நம்ம ஓதி படிக்க வேண்டும். ஆலிம்களை சந்திச்சு நான் அந்த மாதிரி ஒரு சூறா மனப்பாடம் ஆக்கி இருக்கிறேன், நான் ஓதுற நீங்க திருத்தி தாங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். அதை போட்டு நம்மள யாரும் ஓத தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்களோ அவங்க வந்து ஓத தெரியாதவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏன்னா சமுதாயத்துல வந்து அரபி எழுத்தை பார்க்காமலேயே சில பேர் மௌத்தா போயிருந்தாங்க. 70 வருஷம் 80 வருஷம் வாழ்ந்தும் கூட அரபி அலிஃபுனா இப்படித்தான் இருக்கும், பானா இப்படித்தான் இருக்கும் தெரியாமலேயே மௌத்தா போடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதான் அரபி படிக்க வேண்டும், குர்ஆனை நாம் படிக்க வேண்டும். ஒரு எழுத்திற்கு 10 நன்மை ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, அலிஃபுன் ஹர்ஃபுன், லாமன் ஹர்ஃபுன், மீமன் ஹர்ஃபுன். ஒருத்தர் அலிஃப் லாம் மீம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா அவருக்கு 30 நன்மை. யாசீன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அவருக்கு 20 நன்மை.
அப்போ நம்ம அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் குர்ஆனை நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். குர்ஆனை ஓத ஓத தான் அல்லாஹ் நம்முடைய கல்புல வந்து ஹிதாயத்திற்கு ஒரு வெளிச்சத்தை தருவான். நம்ம கல்பை வந்து விரிவாக்கம் செய்து வைப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் குர்ஆனோடு அதிகமாக தொடர்புல இருக்கிறாரோ அவர் 100 வயசு வாழ்ந்தாலும் கூட அவர் சுய தேவையை அவரே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பார். நீங்க பாருங்க, 40 வயசுல சில பேர் படுத்துருந்தாங்களே, 50 வருஷம் படுக்கையில கிடந்தாலும் 50 வருஷம் அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா குர்ஆனை நம்ம அதிகமா ஓதி வந்தோம் அப்படின்னா 100 வயசு வாழ்ந்தாலும் எழுந்து நம்ம நடப்போம், கழிவறைக்கு செல்வோம், நம்ம வேலைகளை நாமளே பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால குர்ஆனை வந்து நம்ம சரளமா அல்லாஹ் சூரத்து முஸம்மில் அப்படிங்கிற அத்தியாயத்துல சொல்லுவான், ரத்தீலில் குர்ஆன தர்த்தீலா. குர்ஆனை வந்து திருத்தமா நீங்க ஓதுறது. குர்ஆனை ஓதுறது நமக்கு அந்நிய பாசை தான். ஆனா அல்லாஹ் ஒரு அத்தியாயத்துல வந்து திரும்ப திரும்ப சொல்லுவான், வழக்கது எஸ்ஸர்னல் குர்ஆன லிஸிக்ர். இந்த குர்ஆனை படிப்பதற்கு, குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கு, குர்ஆன் பிரகாரம் நடப்பதற்கு நாம் லேசாக்கி வைத்திருக்கிறோம். நீங்க பாருங்க, நம்ம இப்ப திருநெல்வேலி மாவட்டத்தை எடுத்துக்கோங்களேன், லட்சக்கணக்கான ஹாஃபில்கள் இருக்கிறாங்க. குர்ஆனை மனப்பாடம் செஞ்சவங்க. மேலப்பாளையத்துல போய் பார்த்தா சின்ன சின்ன பிள்ளை, 5வது படிக்கிற பிள்ளையெல்லாம் ஹாஃபிலாக இருக்கும். அது மாதிரி காலேஜ் படிக்கிறவங்க, குடும்பத்து பெண்கள்லாம் என்ன செய்றாங்கன்னா குர்ஆனை மனப்பாடம் செய்து ஹாஃபில்களாக, ஹாஃபிலாக்கெல்லாம் அவங்கள வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒரு 8 வயது சிறுமி காயல்பட்டினத்துல குர்ஆனை வந்து இந்த கொரோனா பீரியடுல மனப்பாடம் ஆக்கிருச்சு. ஒரு 6 மாசத்துக்குள்ளால குர்ஆனை முழுவதுமாக என்ன செஞ்சுட்டாங்கன்னா மனப்பாடம் ஆக்கி விட்டார்கள். அது நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் அதை லேசாக்கி வைப்பான். நம்மள சில பேர் இந்த இன்னா அத்தைனா கல்கோசர் குர்ஆன்ல சின்ன அத்தியாயம், அது குல் அல்லாஹ், இதைத்தான் 1000 ரக்காத்துல போட்டு போட்டு திரும்ப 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 என்ன செய்யறதுன்னா ஓதிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ குறைந்தது ஒரு 20 சூறாக்களாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 40 நாள்ல 4 மாசத்துல நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டும். முடிந்த அளவுக்கு பொருளோடு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா தெரிந்து கொள்ள வேண்டும். பொருள் தெரியாம ஓதினாலும் குர்ஆனுக்கு ஒரு எழுத்திற்கு 10 நன்மை. பொருள் தெரிஞ்சா நமக்கு ஹிதாயத்திற்கு அது ஒரு என்ன செஞ்சிடும், ஒரு காரணமாக அமையும் என்பதையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அதனால குர்ஆன் ஹதீஸை எடுத்து வைக்கும் பொழுது தயவு செய்து ஆலிம்களை சந்திச்சு இந்த சம்பவம் உண்மையா, இது குர்ஆன்ல இருக்குதா ஹதீஸ்ல இருக்குதா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூல்லா சொன்னதை சொல்லலைன்னு சொன்னாலும் குற்றம், சொல்லாததை சொன்னாங்கன்னு சொன்னாலும் குற்றம், செய்யாததை செய்தார்கள் என்று சொன்னாலும் குற்றம், செய்ததை செய்யலைன்றாலும் கூட என்ன செஞ்சிடறாங்க, அது குற்றமாக ஆகிவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவா சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்து மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும்.